வணக்கம் அண்ட் welcome to Indru Oru Yosanai. உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது Sethu. இன்றைக்கு இந்த பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா bharathiyar பாடல்கள் பத்தி தான் பார்க்க போறோம். bharathiyar பாடல்கள் அப்படின்னு சொல்லும்போது போன பதிவுல காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அப்படின்ற பாடல் வரிகளை விளக்கத்தோட பார்த்தோம். அதை பார்க்க தவற விட்டவங்களுக்கு மேல ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், தவறாம போய் பாருங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா பதிவுகளையும் bharathiyar ஓட பாடல்களை பார்க்கும்போது bharathiyar மிகப்பெரிய பராசக்தி பக்தரா இருப்பாரு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வரிசையில இன்றைக்கு மகாசக்திக்கு ஒரு விண்ணப்பத்தை எழுதுறாரு. அந்த விண்ணப்ப பாடலை விளக்கத்தோட இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல அந்த பாடல் வரிகளை வாசிச்சு காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் அதோட விளக்கத்தை பார்க்கலாம். எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பிரதிமுன் பணியை போல நன்னிய நின்முன் இங்கு நசிந்திடல் வேண்டும் அன்னாய். இந்த பாடல் வரிகளோட விளக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்க போனா, எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும். அதாவது நாம நினைக்கிறது நடக்கணும், அது நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நாம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நல்லவை எண்ணல் வேண்டும், அந்த எண்ணம் எப்படி இருக்கணும்னா நல்லதா மட்டும்தான் இருக்கணும். திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். அதாவது நல்ல நெஞ்சம் வேண்டும், உறுதியான ஒரு மனசு வேணும். இதெல்லாம் நினைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அறிவு வேணும் எனக்கு. அந்த அறிவு இருந்தால் மட்டும்தான் நான் முன்னேற முடியும் அப்படின்றதுக்காக மகாசக்தி கிட்ட அறிவு இருக்கிற மாதிரி, தெளிந்த அறிவு இருக்கிற மாதிரி வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பண்ணிய பாவம் எல்லாம் பிரதிமுன் பணியை போல, அவங்க முன்னாடி பண்ண பாவங்கள் எல்லாம் பிரதி முன் பனியை போல, ஒரு சூரியன் முன்னாடி பனி எப்படி இருக்குமோ, அதாவது அது மறைந்து போயிடும் இல்லையா, அந்த மாதிரி அந்த பாவங்கள்லாம் மறைஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாசக்தி கிட்ட வேண்டாரு. நன்னிய நின்முன் இங்கு நசிந்திட வேண்டும் அண்ணாய். இதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் உங்க காலடியில எப்படி என்னோட துன்பங்கள் எல்லாமே இது மாதிரி நசிந்து போய்விடணும், மறைந்து போய்விடணும் அப்படின்னு சொல்லிட்டு bharathiyar இந்த பாடல் வரிகளை சொல்லி முடிக்கிறாரு. இன்றைக்கு இந்த பாடல் வரிகளோட விளக்கத்தை பார்த்தோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.